கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். juvitor தளத்தின் அநேக மிஷனரிகளின் வாழ்க்கையை விரிவாக பார்த்து கொண்டு வருகிறோம். அப்படிப்பட்ட மிஷனரிகளை குறைந்த நேரத்தில் சொல்வதற்காகவே இந்த பதிவுகளை நாங்கள் பதிவிடுகிறோம். குறைந்த நேரத்தில் நாங்கள் பதிவிடுகிற அதே மிஷனரியை விரிவாகவும் நாங்கள் பதிவிடுகிறோம். இரண்டும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இன்று நாம் காணப்போகும் மிஷனரி மேரி ரெபேக்கா ஸ்டீவர்ட் பர்ட். பிறப்பு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது, மறைவு பதினாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. சொந்த ஊர் டர்ஹாம், சொந்த தேசம் இங்கிலாந்து, தரிசன பூமி ஈரான். மேரி ரெபேக்கா ஸ்டீவர்ட் பர்ட் ஒரு பிரிட்டிஷ் மிஷனரி ஆவார். அவர் ஈரானில் தேவனுக்காக ஊழியம் செய்தார். மேரி தனது தந்தையின் மிஷனரி நண்பரிடமிருந்து ஆப்பிரிக்காவை பற்றி கேள்விப்பட்ட போது தனது வாழ்க்கையை மிஷனரி பணிக்கு அர்ப்பணித்தார். அர்ப்பணிப்புக்கான அவளுடைய விசுவாசம் அப்படித்தான் இருந்தது. அவள் மீது அன்பு கொண்டவருக்கு திருமண வாய்ப்பை மறுத்துவிட்டாள். லண்டனில் சில மாத மிஷனரி பயிற்சிக்கு பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் அவர் பாரசீகத்திற்கு புறப்பட்டார். அங்கு ஆரம்ப சில நாட்களிலேயே உள்ளூர் மொழிகளை கற்றுக்கொண்டார். விரைவில் மேரி பெண்களுக்கு மருத்துவ உதவி வழங்க ஒரு மருந்தகத்தை தொடங்கினார். இது சுவிசேஷம் அறிவிப்பதற்கு ஒரு தளமாக மாறியது. சுவிசேஷத்திற்கான வாய்ப்பாக எந்த வழியையும் சூழலுக்கும் ஏற்ப அவரது வழிகள் ஊக்கமளிக்கின்றன. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டில் ஒரு பெண் தனது எட்டு வயது மகளுடன் சிகிச்சைக்காக வந்தார். உதவிக்கு அழைக்கும் போது தனது மகள் இரவில் பதிலளிக்கவில்லை என்று அவர் மேரியிடம் புகார் செய்தார். மேரி பதிலளிக்காததற்கான காரணத்தை மகளிடம் கேட்டபோது இருட்டைக் கண்டு பயப்படுகிறேன் என்று பதிலளித்தார். உடனே மேரி அந்த சிறுமியிடம் இயேசு எப்பொழுதும் விழித்திருந்து எப்படி தன் தோழியாக இருக்க முடியும் என்பதை சொன்னாள். மறுநாள் காலை அந்த சிறுமியின் தாய் மேரியை பாராட்டினார். டிஸ்சார்ஜ் ஆனபோது இயேசு தன் கிராமத்தில் உள்ள மற்ற குழந்தைகளின் நண்பராக இருக்க முடியுமா என்று கேட்டாள் அந்த சிறுமி. ஒவ்வொரு சிகிச்சையின் பின்னரும் நோயாளிகளுக்காக பிரார்த்தனை செய்வதை மேரி வழக்கமாக வைத்திருந்தார். அப்பாஸ் என்கிற சிறுவன் மேரியின் ஜெபங்களால் மிகுந்த நம்பிக்கையுடன் நிரப்பப்பட்டான். அவன் குணமடைந்த பிறகு bible வகுப்புகளை நடத்துவதற்காக அவன் தன் வீட்டை திறந்து கொடுத்தான். ஒருமுறை ஒரு முகமதிய பெண் அவளிடம் bible சத்தியத்தை பற்றி பேசுவதற்கு ஏன் சீக்கிரம் வரவில்லை என்று கேட்டாள். இது மற்ற தெய்வீக பெண்களை முகமதியர் நாடுகளில் மிஷனரி பணியை மேற்கொள்ள மேரிக்கு சவாலாக இருந்தது. உள்ளூர் முகமதியர்களின் கடுமையான எதிர்ப்பு மற்றும் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் மேரி இத்தனை ஊழியத்தையும் செய்தார். விஷம் கொடுத்து கொல்ல முயற்சி நடந்தது. ஆயினும் கூட அவர் பாரசீக பெண்களிடையே தனது மருத்துவம் மற்றும் சுவிசேஷ பணியை தொடர்ந்தார். காணும் மரியம் என்று அன்புடன் அழைக்கப்பட்ட மேரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு டைபாய்டு காய்ச்சலால் தேவனுடைய பாதம் சென்றடைந்தார். பிரியமானவர்களே, தேவனுக்கு சேவை செய்ய உங்கள் உலக பாசங்களை தியாகம் செய்ய நாம் தயாரா? கர்த்தாவே, எல்லா உறவுகளுக்கும் மேலாக உங்களுக்கும் உமது பணிக்கும் முன்னுரிமை அளிக்க எங்கள் அனைவருக்கும் உதவி செய்யும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.